வணக்கம். உங்களிடம் பேசுவது கல்பனா முருகதாஸ். இன்று கொழுப்பை குறைக்கும் உணவுகளை பற்றி நாம் பார்ப்போம். அளவுக்கு அதிகமான சாப்பாடு, துரித உணவுகள், பொரித்த உணவுகள், அதிக இனிப்பு சாப்பிடுதல் போன்றவை காரணமாக இன்று உடல் பருமன் மற்றும் தொப்பை பிரச்சனை தீர்க்க முடியாத பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. இதற்கு மூல காரணம் கொழுப்பு சத்து உடலில் அதிகம் சேர்வதுதான். இத்தகைய கொழுப்பை குறைப்பதற்காக பலரும் பலவிதமான வழிகளை உடலை வருத்தி கையாண்டு வருகின்றனர். ஆனால் அவ்வாறின்றி மிக எளிய வழியில் உடல் பருமனை குறைப்பதற்கான உணவுகள் மூலமாக உடல் எடையை குறைக்கலாம். அதை அடுத்து அவை என்ன உணவுகள் என்று பார்க்கலாம். முதலில் மஞ்சள். மஞ்சளை நாம் தினமும் உணவில் சேர்த்து கொள்ளும் போது அதில் உள்ள குர்குமின் எனப்படும் ஒரு வகை வேதிப்பொருள் கெட்ட கொழுப்பை கரைக்கவும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. இரத்த ஓட்டத்தை அதிகரித்து இரத்தம் உறைவதை தடுப்பதோடு இதய நோய் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. இரண்டாவது ஏலக்காய். வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடல் கொழுப்பை எரித்து கரைக்க உதவுகிறது. ஜீரணத்திற்கும் மிக சிறப்பாக பங்காற்றுகிறது. மூன்றாவது மிளகாய். மிளகாய் சேர்க்கப்பட்ட உணவுகள் கொழுப்பை எரிக்கிறது. வளர்சிதை மாற்றத்திற்கும் உதவுவதோடு மிளகாயை சாப்பிட்ட 20 நிமிடங்களிலேயே கலோரிகளையும் எரிக்கிறது. நான்காவது கறிவேப்பிலை. கறிவேப்பிலை உடல் எடையை குறைக்க உதவுகிறது. மேலும் உடம்பிலுள்ள கொழுப்பு மற்றும் நச்சு பொருட்களையும் அது வெளியேற்றி விடுகிறது. நீங்கள் அதிக உடல் எடையுடன் இருந்தால் தினமும் கருவேப்பிலை இலைகளை பொடியாக அரிந்து மோர் போன்ற பானங்களுடன் குடிக்கலாம் அல்லது உணவுடன் சேர்த்து சாப்பிடலாம். ஐந்தாவது பூண்டு. கொழுப்பை கரைக்கும் சக்தி வாய்ந்த உணவு வகைகளில் ஒன்றாக பூண்டு உள்ளது. இதில் உள்ள சல்பர் பாக்டீரியாக்களுக்கு எதிராக போராடுவதோடு கொழுப்பையும் ஊளை சதைகளையும் குறைக்கிறது. ஆறாவது கடுகு எண்ணெய். அத்தியாவசிய வைட்டமின்களை கொண்டுள்ள இது கொழுப்பை குறைப்பதோடு இதயத்திற்கும் மிகவும் நல்லது. ஏழாவது உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பில் வைட்டமின் ஏ, பி, சி மற்றும் இ போன்ற சத்துக்கள் ஏராளமாக உள்ளதோடு கால்சியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற பல தாதுக்களும் நிறைந்துள்ளன. குறைந்த கொழுப்புச்சத்து, புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளதோடு இரத்தத்திலும் கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. எட்டாவது தேன். உடலில் அதிகமாக சேர்ந்துள்ள கொழுப்பை கரைக்க உதவுகிறது. தினமும் காலையில் ஒரு மேஜைக்கரண்டி தேனை சுடுநீருடன் கலந்து அருந்தலாம். ஒன்பதாவது மோர். லேசான புளிப்பு சுவை மற்றும் அனைத்து அத்தியாவசிய சத்துக்களும் கொண்ட மோரை தினமும் அருந்துவதால் உடல் எடை குறையும். பத்தாவது சிறு தானியங்கள். சோளம், கம்பு, கேழ்வரகு போன்ற சிறு தானியங்களில் நார்சத்து மிகுதியாக உள்ளதோடு பித்த நீரை பிரிக்கவும் கொழுப்பை கரைக்கவும் செய்கிறது என்று சொல்லி விடைபெறுவது கல்பனா முருகதாஸ்.